வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். அரசு கல்லூரியில் கௌரவ விரிவுரையாளர் பணி. பணி நிறுவனம் தமிழ்நாடு அரசு கலை அறிவியல் மற்றும் கல்வியியல் கல்லூரி. காலி பணியிடங்கள் 574. பதவி கௌரவ விரிவுரையாளர் தற்காலிகம். மாத தொகுப்பூதியம் 25,000 ரூபாய். கல்வி தகுதி முதுகலை பட்டப்படிப்புடன் PhD அல்லது நெட், ஸ்லெட், செட் தேர்வுகளில் தேர்ச்சி பெற்றவர்கள். வயது 1/7/2025 அன்றைய தேதிப்படி அதிகபட்ச வயது 57. தேர்வு முறை கல்வி தகுதி அடிப்படையில் தரவரிசை பட்டியல் வெளியீடு, நேர்காணல். விண்ணப்பிக்க கடைசி தேதி 4/8/2025. இணையதள முகவரி https://tngasa.org.org/. இணையதள முகவரி https://tngasa.org/. தகுதியுடைய பேராசிரியர்கள் இந்த விளம்பரத்தை முழுமையாக நன்கு படித்து பார்த்தும் இணையத்தில் வேலை, வயது, கல்வி தகுதி, தேர்ந்தெடுக்கப்படும் முறை போன்ற அனைத்து தகவல்களையும் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். தகுதியுடைய நண்பர்கள் வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன். இது இன்றைய நாளிதழில் வெளியான வேலைவாய்ப்பு செய்தியாகும்.